எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். நமது வாழ்வின் சாதனைகளுக்கு வழிவகுத்த அச்சாணி எப்படி அந்த கணக்கனார் நமக்கு தோற்றமாகவும் அருவமாகவும் இருக்கின்றாரோ, அதேபோல் அவருடைய வாழ்வியல் போதனைகள் நமக்கு அதே அந்த உருவமான தோற்றத்திலும் அருவமான தோற்றத்திலும் நமது மனதிலே, நமது ஆன்மாவிலே என்றென்றும் நிலைத்திருக்கின்றன. அந்த போதனைகளில் சிலவற்றை பார்ப்போம்.
சாமி, கணக்கன் சொல்லு உனக்குன்னே வரும் சாமி. நீ வாய் கொடுத்து பேசுறதுல கருமையா இரு சாமி. காது கொடுத்து கேட்கறதுல பெருமையா இரு சாமி. காதை கொடுத்தா கத்துக்கலாம் சாமி, வாயை கொடுத்தா வசனத்துக்கு ஆகும், வாழ்க்கைக்கு ஆகாது சாமி. சாமி, சாதனையில கை கோக்குறவனை விட உன் சோதனையில கை பிடிக்கிறவன் ஒசத்தி சாமி. கரை சேர்ந்த உடனே கப்பலை காட்டுறவனை விட தவிக்கிறப்ப துடுப்ப தர்றவன் ஒசத்தி சாமி. சாமி, உனக்குள்ள வீடு வாசலோட ஊர் இருக்கு சாமி. அதுல சீர்சனத்தோட சத்தான சாமி நான் இருக்கேன் சாமி. கண்ணை மூடி கருத்தோட உனக்குள்ள போ சாமி. உண்மையா சொல்றேன், ஒதுங்கியிருக்கிற இந்த கணக்கு சாமி கச்சிதமா மேல வந்து உன்னை தரணியாள வைப்பேன் சாமி. தட்டாம நீ கேளு தலைவன் என் வாக்க சாமி. சாமி, குழப்பத்தோட யோசிச்சா குதர்க்கமாத்தான் தெரியும் சாமி. கலக்கத்தை களைச்சிட்டு கால் மணி கணக்க முன்னால உட்காரு சாமி. என்னையே ஏறெடுத்து பாரு சாமி. ஏடா கூட எண்ணமெல்லாம் எட்டி பார்த்தாலும் குத்தம் இல்லை சாமி. என்ன நோக்கிறதுல தீர்க்கமா இருந்தன்னா கலக்கத்தை போக்கி கர்மாவை மாத்திருவேன் சாமி. இந்த கணக்கை உனக்காக ஆக்கி தருவேன் சாமி. ஆக்குற அவளு பொங்குற வரையிலும் பொறுமையா இரு சாமி. சாமி, மானமுட்ட வீடு கட்டினாலும், மச்சு முட்டை அச்சு நோட்டை அடுக்குனாலும், ஊரு மெச்ச காரு கிடைச்சாலும் காடு போற காலம் புரியுமா சாமி? பொழுது போனா இருப்பியா தெரியுமா சாமி? அச்சடிச்ச நோட்டை அடுக்கடுக்கா பொட்டிக்குள்ள போட்டாலும் பொசுக்குன்னு போற உசுர பொறுமையா பூட்ட முடியுமா சாமி? மருந்தொன்னு இருக்கு சாமி, அது அருந்துறது இல்ல சாமி, உனக்குள்ள பொருந்துறது சாமி. பிரம்மத்துல முழிச்சு இந்த பிரம்ம கணக்கனை உன்னோட பொறுத்து சாமி. அருளும் பொருளும் ஆயிலும் அடுக்கடுக்கா கொடுப்பேன் சாமி.
சாமி, மனசுல உள்ளதையெல்லாம் மறுக்கோழித்தனமா சொல்லாத சாமி. உள்ளத்துல உள்ளதையெல்லாம் உலகத்துல சொல்லாத சாமி. பார்த்ததுக்கெல்லாம் பதில் வேண்டாம் சாமி. வெந்ததுக்கெல்லாம் வியாக்கியானம் வேண்டாம் சாமி. வந்ததை உனக்குள்ள வாசி சாமி. வளர்றத வாஸ்தவமா யோசி சாமி. உனக்குள்ள உண்மையா இருந்தா எனக்குள்ள என்னைக்கு நீ இருப்ப சாமி. சாமி, வெட்டிப்பய உன்னை எட்டிப்போன்னு ஏசுனா விட்டுப்போ சாமி. வேண்டான்னு விட்டெறிஞ்ச விதைதான் சாமி வேப்ப மரமா நிக்குது. நீ ஆலமரமா விரிஞ்சு நிப்ப சாமி. இந்த கணக்கை உன்னை அறிஞ்சு வச்சிருக்கேன் சாமி. கண்ணு இம கண்ணை மட்டும்தான் காக்கும் சாமி. இந்த கணக்கை சகலத்தையும் காப்பேன் சாமி. சாமி, சாதனையில கை கோக்குறவனை விட உன் சோதனையில கை பிடிக்கிறவன் ஒசத்தி சாமி. கரை சேர்ந்த உடனே கப்பலை காட்டுறவனை விட தவிக்கிறப்ப துடுப்ப தர்றவன் ஒசத்தி சாமி. சாமி, விதைக்குள்ள செடியை வச்சேன், செடிக்குள்ள கிளைய வச்சேன், கிளை மேல காய வச்சேன், காய கனிய வச்சேன். வச்சதெல்லாம் வெளியே வந்து வெளிச்சத்துக்கு வர வருஷமாச்சே சாமி. உனக்கு வருஷமாகாது சாமி. மாசத்துல மாத்திருவேன் சாமி. விதி மாறும் சாமி. மதி மயங்காத சாமி. சாமி, என்ன உன் கண்ணு மணியா நினைச்சா நெல்லு நுனி கணக்கு கூட நெருக்கம் குறையாம பொண்ணுமணியா பொத்தி காப்பேன் சாமி கணக்க உன்னை.
கணக்கனாரின் இந்த பொன்னான போதனைகள் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். அதை அப்படியே கடைபிடிக்கவில்லை என்றாலும் கூட, முடிந்த அளவு கடைபிடித்தால் கூட, அல்லது கடைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட, கணக்கனாரின் கருணை நமக்கு காட்டாற்று வெள்ளம் போல் பெருகும். கணக்கனாரின் கருணையும் கணக்கனாரின் காட்சியும் அனுபவ முத்துக்களும் ஆனந்த முத்துக்களும் தொடரும். ஆத்ம நன்றி.